அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பசங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்தேகம் இந்த ஆர்டிகல் ஒன் டென் அப்படிங்கிறது. அதாவது பண மசோதா அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் நிதி மசோதான்னு ஒன்று சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஒன்றா வேற வேறையா? இது ரெண்டுத்துக்குமே நூற்றி பத்துங்கிற விதி தான் ரெண்டு மசோதாவுமா, இல்லை வேற வேற விதிகள் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சட்டப்பேரவையில், நம்ம மாநில சட்டப்பேரவையில் அடிக்கடி பார்த்தீங்கன்னா விதி நூற்றி பத்தின் கீழ் அப்படின்னு ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வருவாங்க. அதாவது ஒரு சட்டத்தை வந்து எந்த விதமான விவாதத்திற்கும் இல்லாமல் செயல்படுத்துவதற்கு என்ன பண்ணுவாங்க, நூற்றி பத்தின் கீழ் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பாங்க சட்டப்பேரவையில். அப்போ அந்த நூற்றி பத்தும் இந்த பண மசோதாவுக்கு சொல்கிற நூற்றி பத்தும் ஒன்றா? இப்படி இதில் பெரிய குழப்பம் நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் வீடியோ தான் இது. நான் இது எல்லாத்துக்குமான என்ன விளக்கம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பண மசோதா அப்படிங்கிறதுக்கான விதி என்னன்னு பார்த்துருவோம். நம்ம அரசியலமைப்பு புத்தகத்தில் நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்குது. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு விதிகள் இருந்துச்சு. இப்போ அதில் நிறைய ஒரு நானூற்றி ஐம்பதுக்கு மேலே இப்போ இருக்குது, நிறைய விதிகள் இணைக்கப்பட்டு. அந்த ஆர்டிக்கலில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு வரிசலாக வருதுல்ல, அதில் நூற்றி பத்தாவது கவுண்டில் வருதுல்ல, அந்த விதி தான் பண மசோதா. நம்மளோட இந்திய அரசியலமைப்பு புத்தகத்தில் அந்த விதிகள் ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு அந்த கவுண்ட் வருதுல, அதில் நூற்றி பத்தாவது நம்பரில் இருக்கிறது தான் பண மசோதா என்ற விதி. ஓகேவா சார்? அப்போனா அங்கே சொல்கிற அந்த பத்து என்ன சார்? அங்கே சொல்கிற அந்த நூற்றி பத்து என்ன சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இதுக்கான விளக்கத்தை சொல்கிறேன். சரி, அப்போ இந்த நூற்றி பத்தில் வர இந்த பண மசோதா தான் நிதி மசோதாவா சார் அப்படின்னு கேட்டால் இல்லை. நிதி மசோதாங்கிறது வேற, பண மசோதாங்கிறது வேற. ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? இங்க பாருங்க, விதி நூத்தி பத்துல சொல்லப்படுறது பண மசோதா. பண மசோதா என்பதில் என்னென்ன மாதிரியான பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னா, வரி விதித்தல். இப்போ நம்ம நாட்டுக்கு புதுசாக ஒரு டாக்ஸ் கொண்டு வராங்க. ஸோ அது எல்லாமே இந்த நூத்தி பத்து பண மசோதாக்கு கீழே தான் கொண்டு வருவாங்க. இப்போ நம்ம நாட்டுக்கு புதுசாக ஏதாவது ஒரு டாக்ஸ் ஒன்று கொண்டு வராங்க, ஏதாவது ஒரு பொருளுக்கு குறிப்பிட்ட டாக்ஸ் கொண்டு வராங்க, அது எல்லாமே இதில் வரும். அதுக்கப்புறம் அந்த வரி விதித்தல் மற்றும் ஒழித்தல், கேன்சல் பண்ணுதல், அதுக்கப்புறம் வரியை கம்மி பண்ணுறது, அதுக்கப்புறம் வரியை மாற்றுறது, வரியை ஒழுங்குபடுத்துறது, இது எல்லாமே நம்ம நாட்டுக்கான வரி விதித்தல் அல்லது ஒழுங்குபடுத்துதல் அல்லது மாற்றுதல் ஏதோ ஒன்று. ஸோ நம்ம நாட்டுக்கு விதிக்கப்படக்கூடிய வரிகள் என்பது இந்த பண மசோதா ஆர்டிக்கல் ஒன் டென் அப்படிங்கிறதுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒன் டென்ல தான் அந்த வரி விதிக்கிற கான்செப்டை கொண்டு வராங்க. அடுத்தது மத்திய அரசாங்கத்தால் பணம் கடன் வாங்குதலை ஒழுங்குபடுத்துதல். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஆர்பிஐலேருந்து பணம் வாங்குறாங்க.
நமக்கு தேவையான பணம் இல்லை ஒரு கடன் வாங்குறாங்க, இது எல்லாமே இந்த ஒன் டென் பண மசோதால வரும். அடுத்தது இந்திய ஒருங்கிணைந்த நிதியிலிருந்து பணத்தை ஒதுக்குதல். இந்திய ஒருங்கிணைந்த நிதியம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அங்கேதான் நம்ம நாட்டுக்கு தேவையான பணத்தை எடுக்கிறாங்க. அப்போ இந்த இந்திய ஒருங்கிணைந்த நிதியம் அப்படிங்கிறதுல இருந்து எவ்வளோ பணம் எடுக்கப்படுது, எவ்வளோ அதை வந்து ஒழுங்குபடுத்துறது, இந்த மூணு விஷயமும் இந்த ஆர்டிக்கல் ஒன் டென்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை தான் நம்ம பண மசோதான்னு சொல்றோம். அப்ப நிதி மசோதா என்ன சார்? நிதி மசோதா என்பது இப்ப இந்த பண மசோதான்னு இந்த ஒரு மூணு விஷயத்தை பார்த்துருக்கோம்ல, இது வராம வேற எதெல்லாம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கோ அது எல்லாம் நிதி மசோதா. அதுவும் இதே ஆர்டிக்கல்ல வருமா சார்? இல்ல, அது நூத்தி பதினேழு கீழ் ஒன்னு, நூத்தி பதினேழு கீழ் மூணு அப்படிங்கிற ரெண்டு ஆர்டிக்கல்ல வரும். ஸோ பண மசோதா என்பதுதான் நூத்தி பத்துங்கிற விதியில வரும். அந்த பண மசோதால இருக்கிறது நம்ம நாட்டுக்கான வரி விதித்தல், அதை கேன்சல் பண்றது, மாத்துறது, ஒழுங்குபடுத்துறது, அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் கடன் பெறுதல், பணம் பெறுதல், அதுக்கப்புறம் இந்திய ஒருங்கிணைந்த நிதியத்தை ப்ராப்பரா ஒழுங்குபடுத்துறது, அதுலேருந்து பணம் எடுக்கிறது, இது சம்பந்தப்பட்ட எல்லாமே பண மசோதால வரும். அப்ப பண மசோதால வராதது என்ன சார் இருக்கும் அப்படின்னா, அப்ப இந்த பண மசோதால இதுல வராத எல்லாமே நிதி மசோதா, அது எல்லாமே நிதி மசோதால போயிடும். இங்க பாருங்களேன், அபராதங்கள் இதெல்லாம் வந்து இந்த பண மசோதால வராது. அபராதங்கள், இப்ப அபராதம்னா என்ன? ஒரு ஃபைன் கட்டுறோம், அது ஒரு பணம் தானே. ஆனா அது இந்த பண மசோதால வராது, அது நிதி மசோதால வரும். நிதி மசோதால வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரிமங்களுக்கான கட்டணங்கள் செலுத்துதல். நீங்க ஏதாவது நிறைய கார்டெல்லாம் வாங்குறீங்கல்ல, இப்போ லைசன்ஸ் வாங்குறீங்க, இது மாதிரி உங்களுக்கான உரிமங்கள் பெறுகிறீர்கள், அதுக்குன்னு ஒரு பே பண்றீங்க. ஸோ அந்த பே எல்லாமே இந்த பண மசோதாக்குள்ள வராது. அடுத்து உள்ளூர் சபையால் விதிக்கப்படும் வரிகள். உள்ளூர்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர்ல சின்ன சின்ன சபைகள் அமைக்கப்பட்டு அவங்க வரி அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு நீங்க இதெல்லாம் வரி கட்டிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வரி கட்டுங்க, அதுவும் இந்த பண மசோதாக்குள்ள வராது. நம்ம நாட்டுக்கான வரிங்கிறது வேற. ஒரு சின்ன சின்ன சபை இருப்பாங்க ஊருக்குள்ள, அவங்க சொல்ற வரி இதுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. இதெல்லாமே இந்த பண மசோதால வராது. அப்ப இந்த பண மசோதால வரலன்னாலே இது எங்க வரும்? நிதி மசோதால வரும். இங்க பாருங்க, இது வரலனாலே என்ன ஆகும்? நிதி மசோதால வரும். சரி, நிதி மசோதா என்னன்னு அப்புறம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பண மசோதா நான் கிளியரா முடிச்சிடுறேன். ஸோ பண மசோதா என்பது ஆர்டிகல் ஒன் டென், அதாவது ஒன்று ரெண்டு மூணுங்கிற வரிசையில் வரக்கூடிய நூத்தி பத்தாவது விதிதான் பண மசோதா. பண மசோதாவில் என்னென்ன வரும் அப்படிங்கிறத பார்த்தோம். என்னென்னா அந்த வந்ததை தவிர வேற என்னெல்லாம் பணம் சம்பந்தப்பட்டது இருக்கோ அது எல்லாம் நிதி மசோதாக்கு போயிடும். இங்க பாருங்க, பண மசோதா, ஒரு மசோதாவை அது பண மசோதாவா அப்படின்னு யார் முடிவெடுப்பா, யார் சான்றிதழ் வழங்குவா அப்படின்னா சபாநாயகர் அவர்கள் தான் சான்றிதழ் வழங்குவார். ஒரு மசோதா, இந்த மசோதா ஒரு பண மசோதா தான். இப்ப புரியுதா உங்களுக்கு எதனால ஒரு மசோதாவை பண மசோதா தான் அப்படின்னு சபாநாயகர் கன்ஃபர்மேஷன் பண்ற அளவுக்கு அது ஏன் அவ்வளவு பெரிய விஷயமா தெரியுது அப்படின்னு? ஏன்னா பண மசோதாங்கிறது வேற, நிதி மசோதாங்கிறது வேற. இதுல அது வந்துச்சா, இதுல இது வருதா அப்படின்னு வெரிஃபிகேஷன் பண்ணணும் அவரு.
அந்த பண மசோதா ஆர்டிகல் ஒன் டென்குள்ள வருதா அது அப்படிங்கிறத அவர் வெரிஃபை பண்ணுவார். ஏன்னா அந்த மூணு விஷயத்தை தாண்டி வேற ஏதாவது பணம் சம்பந்தப்பட்டு வந்தால் அது நிதி மசோதாவுக்கு போயிடும். அப்போ அந்த பண மசோதா ஆர்டிகல் ஒன் டென்னுக்கு கீழே தான் அது வருதா அப்படிங்கிறத அவர் வெரிஃபை பண்ணி அதை கரெக்டாக சான்றிதழ் கொடுக்கறது யாரு? சபாநாயகர் அவர்கள் தான் வழங்குவார். ஸோ ஒரு மசோதாவை பண மசோதா என்று அங்கீகரித்து சான்றிதழ் வழங்குபவர் சபாநாயகர் அவர்கள். அடுத்தது, இந்த பண மசோதா என்பது மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். நம்ம பாராளுமன்றத்தில் ரெண்டு அவை இருக்கு, மக்களவை, மாநிலங்களவை அப்படின்னு ரெண்டு அவைகள் இருக்காங்க. இதுல மக்களவை தான் நம்மளே நேரடியாக மக்களே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள் இருப்பாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை. அதிலிருந்து தான் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். இதுதான் மக்களவை. ஸோ இந்த மக்களவை தான் இந்த நூத்தி பத்தின் கீழ் வரக்கூடிய இந்த பண மசோதாவை இன்ட்ரோடியூஸ் பண்ண முடியும். மாநிலங்களவைக்கு பவர் கிடையாது. ஸோ அப்போ இதை அறிமுகப்படுத்துவதற்கு மக்களவையில் மட்டுமே முடியும் பண மசோதாவை, ஆர்டிகல் ஒன் டென்னுக்கு கீழே வர்றது. அதுக்கப்புறம் இதை மாநிலங்களவையால் பதினான்கு நாட்களுக்கு மட்டுமே தாமதப்படுத்த முடியுமே தவிர்த்து இதுல அவங்களுடைய டிசிஷன் எதுவுமே எடுக்க முடியாது. இப்போ மக்களவையில் ஆர்டிகல் ஒன் டென் அப்படிங்கிற அடிப்படையில் வரக்கூடிய ஒரு பண மசோதா சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை மக்களவை தாக்கல் பண்ணிடுவாங்க, அறிமுகப்படுத்திடுவாங்க. அறிமுகப்படுத்துறதுக்கு அப்புறம் அவங்க அதை சைன் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து மாநிலங்களவைக்கு அதை அனுப்புவாங்க அவங்களோட சைனுக்கு. அப்போ மாநிலங்களவை வந்து இந்த பண மசோதாவை அவங்களுக்கு என்ன மாதிரி அதிகாரம் மாநிலங்களவைக்கு உண்டு அப்படின்னா, ஒரு பதினான்கு நாட்கள் வரை அந்த தீர்மானத்திற்கு எந்த பதிலும் சொல்லாமல் அவங்களால் தாமதப்படுத்த முடியும், அவ்வளவுதான். மற்றபடி அதில் வந்து அவங்க ஒரு சேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க, இல்லை இதை நீங்கள் கேன்சல் பண்ணிடுங்க, இது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் மக்களவைக்கு கிடையாது. அப்போது மாநிலங்களவைக்கு இந்த பண மசோதாவின் மீது இருக்கக்கூடிய ஒரே ஒரு அதிகாரம், மக்களவையில் அறிமுகப்படுத்தி மக்களவையிலிருந்து அடுத்தது அதை சைன் போடுறதுக்காக மாநிலங்களவைக்கு போகும்போது அந்த தீர்மானத்தை ஒரு பதினாலு நாள் வரைக்கும் அவங்களால எந்த பதிலும் சொல்லாமல் தாமதப்படுத்தி அவங்க கிட்டே வச்சுக்க முடியும். அப்போ பதினாலு நாளைக்கு மேலே அவங்க எதுவுமே சொல்லலைன்னா கூட என்ன ஆயிடும், அது ஒரு சட்டமாக நிறைவேற்றப்படும் அப்படின்னு அறிவிச்சிருவாங்க. அப்போ மாநிலங்களவைக்கு வெறும் பதினான்கு நாட்கள் மட்டுமே தாமதப்படுத்துவதற்கு மட்டும்தான் பவர் உண்டு, வேற எதுவும் கிடையாது. அடுத்ததாக கூட்டு கூட்டம் கிடையாது. பண மசோதால ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துட்டு இப்போ மக்களவை இன்ட்ரடியூஸ் பண்ணி மாநிலங்களவை பதினான்கு நாட்கள் தாமதப்படுத்துறாங்க, பதினஞ்சாவது நாள் மக்களவை அவங்க என்ன சொன்னாலும் சரி பதினஞ்சாவது நாள் அதை அவங்க வாங்கி இவங்க சைன் போட்டு நிறைவேற்றினதை அறிவிச்சிருவாங்க. அப்போ அதில் ஏதோ ஒரு இஷ்யூ வருது, அது சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வருதுன்னா இந்த பண மசோதாவுக்கு கூட்டு கூட்டம் நடக்காது. கூட்டு கூட்டம்னா என்ன அர்த்தம்? மக்களவை, மாநிலங்களவை, இந்த ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசுறது. ஏன் வந்து இந்த பிரச்சனை வந்திருக்கு, இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேருக்கும் உட்கார்ந்து பேசுறது. அப்போ இந்த பண மசோதால ஏதாவது ஒரு இஷ்யூ வந்தால் அதற்கு கூட்டு கூட்டத்தை கூட்ட முடியாது. அது மக்களவைக்கு மட்டுமே தான் ஓன் பவர் உண்டு. ஸோ கூட்டு கூட்டம்னாலே மாநிலங்களவை உள்ள வர்றாங்கல்ல, மாநிலங்களவைக்கு தான் இதில் பவர் கிடையாது இல்லை. அதனால கூட்டு கூட்டம் என்பது இதில் நடக்காது. அடுத்ததாக குடியரசுத் தலைவருடைய முன் அனுமதியுடன் தான் இந்த பண மசோதாவை இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். இப்போ மக்களவே அறிமுகப்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் அவங்க அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடியே அந்த பண மசோதாவை அவங்க எழுதியிருக்கிறத எடுத்துட்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட காமிச்சு அவங்க என்ன பண்ணணும், முன் அனுமதி வாங்கிடணும். இந்த மாதிரி இதை பாருங்க, இதை நாங்கள் வந்து அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு. ஸோ அவருடைய முன் அனுமதியின் பேர்ல தான் இந்த பண மசோதா என்பது மக்களவையால் அறிமுகப்படுத்த முடியும். இது ரொம்ப முக்கியமான கண்டிஷன். ஸோ அப்போ என்னென்ன பார்த்துருக்கோம்? ஆர்டிகல் ஒன் டென் என்பது பண மசோதா. பண மசோதா என்பது வரிகள் சம்பந்தப்பட்டது, இந்திய நிதி சம்பந்தப்பட்டது, மத்திய அரசு பணம் வாங்குதல் சம்பந்தப்பட்டது. இது எல்லாமே பண மசோதாவில் வரும். இதில் வராத அனைத்தும் நிதி மசோதாவுக்கு போயிடும். அது தனி, அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இந்த பண மசோதா என்பதை மக்களவையால் மட்டுமே அறிமுகப்படுத்த முடியும். மாநிலங்களவைக்கு இருக்கக்கூடிய ஒரே பவர், இதை ஒரு பதினான்கு நாட்களுக்கு அவர்களால் தாமதப்படுத்த முடியுமே தவிர அவர்களால் இதில் எந்த முடிவையும் எடுக்க முடியாது. மக்களவை இதை அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பாகவே குடியரசுத் தலைவரிடம் இந்த பண மசோதாவிற்கான முன் அனுமதியை பெற வேண்டும். ஒரு மசோதாவை பண மசோதா தான் இது என்று யார் முடிவெடுப்பார் என்றால் சபாநாயகரால் தான் அதற்கு சான்றிதழ் வழங்க முடியும். அவர் தான் சான்றிதழ் கொடுப்பார், ஆமா இது பண மசோதா தான் அப்படின்னு முடிவு கொடுப்பார். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இந்த பண மசோதாக்கு கீழே நடக்கும். இது நூத்தி பத்தின் கீழ் உள்ளவை மட்டும்தான் இது எல்லாமே. ஆர்டிகல் ஒன் டென்னுக்கு கீழே பண மசோதா அப்படிங்கிறதுல நம்ம கான்ஸ்டியூஷன்ல என்னெல்லாம் இருக்கோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த ரூல் எல்லாமே. சரியா? அப்ப நிதி மசோதானா என்ன சார்? நிதி மசோதானா இப்ப நம்ம பார்த்தோம்னா பண மசோதா, அதுல வராத எல்லாமே நிதி மசோதாக்குள்ள வந்துடும். பணம் சம்பந்தப்பட்ட எல்லாமே நிதி மசோதால வரும். நிதி மசோதாவுடைய விதி நூத்தி பதினேழு கீழ் ஒன்று, நூத்தி பதினேழு கீழ் மூணு, இந்த ரெண்டு விதியும் நிதி மசோதாவை பற்றி குறிப்பிடுகிறது. ஸோ வருவாய் மற்றும் செலவினங்களை பற்றி சொல்றதுதான் இந்த நிதி மசோதா. நீங்க ஒரு விஷயம் பார்க்குறீங்கல்ல, நிதி கூட்டத்தொடர் பட்ஜெட் தாக்கல் பண்றாங்கல்ல, ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி மாதம் பாராளுமன்றத்தில் என்ன பண்றாங்க, பட்ஜெட் தாக்கல் பண்றாங்க. நம்ம ஸ்டேட்லையும் பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. இந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது என்ன சொல்றாங்க, நிதி கூட்டத்தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போது நம்ம நாட்டுக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த பட்ஜெட்டுக்கு இந்த இப்போ இந்த வருஷம் எப்போ பட்ஜெட் பண்ணாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் பண்ணாங்க. ஸோ இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்குதுல்ல, அதை தான் நிதிநிலை அறிக்கை தொடர்னு சொல்லுவோம். அதை தான் நிதி மசோதா. அதாவது அந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் சொல்லப்படுற எல்லா விஷயமும் தான் நிதி மசோதா. நம்ம நாட்டுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம், நம்ம நாட்டுடைய வருவாய் என்னெல்லாம் இருக்குது இந்த வருஷத்தில், இந்த பட்ஜெட்டில் நமக்கு என்னெல்லாம் வருவாய் இருக்குது, எந்தெந்த துறையிலேருந்து வருவாய் வரப்போகுது, அப்படிங்கிற அந்த வருவாய் மற்றும் செலவினங்கள் மற்றும் திட்டத்துக்கு நம்ம எவ்வளோலாம் செலவு பண்ண போறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றது தான் இந்த நிதி மசோதா. ஸோ நிதி மசோதா என்பது ஆர்டிகல் ஒன் டென் அடிப்படை. அப்போ அந்த நிதி கூட்டத்தொடரில் இது மட்டும்தான் இருக்குமா சார்? அப்போ அந்த பண மசோதா சம்பந்தப்பட்ட எந்த விஷயமே நடக்காதா? அப்படி கிடையாது. இப்போ அந்த பண மசோதா சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தை பற்றியும் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்கன்னா அதையும் சொல்லிடுவாங்க கூடவே இதோட சேர்த்து. இதை வந்து நாங்கள் ஆர்டிகல் ஒன் டென் படி அந்த இதில் இருக்கிறதையும் நாங்கள் சேர்த்து இதிலே சொல்கிறோம் அப்படின்னு. அதனால தான் இந்த பண மசோதாவையும் நிதி மசோதாவையும் நம்மளால பிரிக்க முடிய மாட்டேங்குது, கஷ்டமா இருக்கு. ஏன்னா வெறும் நிதி மசோதானா அதை மட்டும் தான் சொல்லுவாங்களான்னா இல்லை, சில நேரத்தில் அதை பண மசோதாவில் இருக்கிற ஏதாவது ஒரு தகவலையும் அதை சேர்த்து விட்ருவாங்க. அதனால தான் இந்த குழப்பம் நமக்கு இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒரு புரிதல் இப்போ வந்துடும். ஸோ நிதி மசோதா என்பது நூற்றி பதினேழு கீழ் ஒன்று, நூற்றி பதினேழு கீழ் மூணு, இது ரெண்டும் நிதி மசோதாவை பற்றி குறிப்பிடும் விதி. ஸோ அது பண மசோதா, இது நிதி மசோதா. நிதி மசோதாவில் முழுக்க முழுக்க வருவாய் மற்றும் செலவினங்கள் பற்றின எல்லா தகவலும் இருக்கும். நம்ம நாட்டுடைய வருவாய் என்ன, எதுக்கெல்லாம் நம்ம செலவு பண்ண போகிறோம், இந்த எல்லா விஷயமும். ஆனால் பண மசோதால இதெல்லாம் இருந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. பண மசோதாவில் என்ன இருந்துச்சு? நம்ம நாட்டுக்கு எப்படி வரி கொண்டு வர போகிறோம், எப்படிலாம் வரி அதை எப்படி ஒழுங்குபடுத்தணும், நம்ம எவ்வளோ வந்து பணம் மத்திய அரசு வந்து எவ்வளோ பணம் வாங்குறோம் ஆர்பிஐ கிட்டேருந்து, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. அப்போது அது சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை இப்போ இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் சொல்லிட்டாங்கன்னா அது பண மசோதாவில் வந்திருந்தான். நான் அதனால தான் பிரிக்கிறது கஷ்டங்கிறேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் ரொம்ப அக்யூரேட்டாக உள்ளே போய் பார்க்க வேணாம், விளக்கத்தை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஸோ நிதி மசோதா என்பது இந்த விதி. நிதி மசோதாவையும் இந்த ரெண்டு விதியில் வர்றதையுமே உங்களால் மக்களவையில் மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஆனால் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, இந்த நூற்றி பதினேழுங்கில் ஒன்றுன்னு இருக்குல்ல, இந்த விதியை மட்டும்தான் மக்களவையில் கொண்டுட்டு வர முடியும். அதே இந்த நூற்றி பதினேழுங்கில் மூணு இருக்குல்ல, இதை இரு அவைகளில் எந்த அவையில் வேணாலும் கொண்டுட்டு வரலாம். பார்த்துங்க, இதில் உள்ள எந்த அளவுக்கு அக்யூரேட்டான விஷயம் இருக்குன்னு. இப்போ ஆர்டிகல் ஒன் டென் பண மசோதா, அதை வந்து மக்களவை மட்டும்தான் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே நூற்றி பதினேழு ஒன்று, நூற்றி பதினேழு மூணுன்னு ரெண்டு இருக்கு. இது ரெண்டுமே நிதி மசோதான்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரெண்டுத்துல இந்த நூற்றி பதினேழு ஒன்று அப்படிங்கிறது தான் எப்படி பண மசோதாவை மக்களவையில் மட்டுமே அறிமுகப்படுத்துவாங்களோ அதே மாதிரி இதை இந்த நூற்றி பதினேழு ஒன்றை மக்களவையில் மட்டுமே இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த நூற்றி பதினேழு மூணு இருக்குல்ல, அதை ரெண்டு அவையில் யாரை வேணாலும் கொண்டு வரலாம். ரெண்டு அவையில் யாரை வேணாலும் கொண்டுட்டு வரலாம். இந்த ரெண்டு விதிக்குமே இந்த ஒரு வேறுபாடு உண்டு. அதே மாதிரி கூட்டு கூட்டம் நடத்துவாங்க. இந்த நிதி மசோதாவில் இருக்கக்கூடிய இந்த நூற்றி பதினேழு ஒன்று மூணுல ஏதோ ஒரு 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 ஏதோ ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அப்போ கூட்டு கூட்டம் நடைபெறும், ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசுவாங்க. ஆனால் பண மசோதாவுக்கு அது நடக்காது. அதே மாதிரி மாநிலங்களவைக்கு இது எல்லா அதிகாரமும் உண்டு. எப்படி வந்து அங்கே வந்து மாநிலங்களவைக்கு எந்த அதிகாரமுமே கிடையாது பண மசோதாவில், வெறும் பதினான்கு நாட்கள் தாமதப்படுத்த முடியும். ஆனால் இந்த நூற்றி பதினேழு ஒன்று மூணு இந்த ரெண்டு விதியில் இருக்கக்கூடிய இந்த நிதி மசோதாவின் மீது மாநிலங்களவைக்கு ஒரு வழக்கமான அதிகாரம் உண்டு. அவங்களும் சஜஷன் கொடுக்கலாம், கூட்டு கூட்டம் நடைபெறும். அதே மாதிரி நூற்றி பதினேழு ஒன்று மட்டும்தான் மக்களவையில் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். நூற்றி பதினேழு மூணு ரெண்டு அவையில் யாரு வேணாலும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி குடியரசுத் தலைவருடைய முன் அனுமதி இந்த ரெண்டு ஆர்டிகளுக்குமே இருக்கணும். அப்போ மூணுத்துக்குமே உண்டு.
ஆர்டிகல் ஒன் டென் பண மசோதாவுக்கும் உண்டு. இந்த நூற்றி பதினேழு கீழ் ஒன்று, நூற்றி பதினேழு கீழ் மூணு இந்த ஆர்டிகல், இந்த மூணு ஆர்டிகலுக்குமே குடியரசுத் தலைவருடைய முன் அனுமதி என்பது கண்டிப்பாக வேணும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இங்கே மாற்றம் இருக்கிறதுனா மக்களவை மட்டுமே அறிமுகப்படுத்த அறிமுகப்படுத்த முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு பவர் இந்த நூற்றி பதினேழு கீழ் மூணுங்கிறதுக்கு மட்டும் இல்லை. அது ரெண்டாவேல யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ இதுதான் நிதி மசோதா. ஸோ நிதி மசோதா என்பது நம்ம நாட்டுடைய வருவாய் மற்றும் செலவினங்களை பற்றி கூறுவது. அதான் சொல்றேன், பண மசோதாவில் இல்லாத எல்லாம் நிதி மசோதாவில் வந்துடும், பணம் சம்பந்தப்பட்ட எல்லா தகவலும். ஓகேவா? அதனால தான் இதை பிரித்து பார்க்கறதுக்கு நமக்கு அவ்வளோ கடினமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன சின்ன மைனூட்டான, இப்பவும் நான் சொல்லும்போது ரொம்ப மைனூட்டான சில விஷயத்தில் கன்வே பண்ண முடியாது. ஏன்னா அதில் என்ன டேக்ஸ் இருக்குங்கிறது நமக்கும் தெரியாது, நம்மக்கிட்ட அதை வெளிப்படுத்த மாட்டாங்க. இப்போ சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் டென்னில் வந்து என்ன இருக்குன்னு நமக்கு அக்யூரேட்டாக தெரியாது. நமக்கு அதை பேசிக்காக வரிகள் விதிக்கிறது அப்படிங்கிற அந்த கான்செப்டை நம்ம பிடிச்சிட்டா போதும், அவ்வளோதான். அந்த வித்தியாசம் நமக்கு எக்ஸா எக்ஸாமுக்கு போதுமானது. ஓகேவா? அப்போ இதான் பண மசோதா, இதான் நிதி மசோதாவுக்கான எடுத்துக்காட்டு. சார் அப்போ பண மசோதா நூற்றி பத்துன்ட்டீங்க, நிதி மசோதாவை நூற்றி பதினேழுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ இந்த அவசர சட்டம், அதாவது விவாதம் இல்லாமல் ஒரு சட்டத்தை டைரக்டாக கொண்டுட்டு வர முடியும் முதலமைச்சரால அப்படின்னு ஒரு பவர் நூற்றி பத்தின் கீழ்னு சொல்லுவாங்க. சட்டப்பேரவை சட்டப்பேரவை விதி நூற்றி பத்தின் கீழ் நாங்கள் இதை அறிவிக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லுவார். அப்படி சொல்லிட்டாங்கன்னா அது எந்த விவாதத்துக்கும் இல்லாமல் அந்த சட்டத்தை செயல்படுத்துறதுக்கு பவர் உண்டு. இது நம்ம பார்த்துருக்கோம். அப்போ அது என்ன சார், அந்த நூற்றி பத்து என்ன சொல்றேன், அந்த நூற்றி பத்து என்னங்கிறதையும் சொல்லிடுறேன். இங்க பாருங்க, அந்த விதியின் பேர் அது சட்டப்பேரவை விதின்னு சொல்லுவாங்க. அது எத்தனாவது விதியில் வரும்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நம்மள ஆர்டிக்கலை படிக்கிறோம்ல, அதுல நூத்தி பத்தாவது ஆர்டிக்கல் பண மசோதா, நூத்தி பதினேழாவது ஆர்டிக்கல் நிதி மசோதா. அதுலயே இருநூத்தி எட்டாவது ஆர்டிக்கல் வரும்ல, ஒன்று ரெண்டு மூணுன்னு இருநூத்தி எட்டாவதா ஒரு ஆர்டிக்கல் வரும்ல. அந்த இருநூத்தி எட்டாவது ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா மாநில சட்டப்பேரவையுடைய நடைமுறை விதிகளை பத்தி சொல்லுது. அதாவது மாநிலம் இருக்குல்ல, நம்ம மாநிலம் நம்ம மாநிலத்துக்கு சட்டப்பேரவை இருக்குல்ல, சட்டமன்றம், அவங்களுக்கான நடைமுறை விதிகளை பத்தி சொல்றது இருநூத்தி எட்டாவது ஆர்டிக்கல். அந்த இருநூத்தி எட்டாவது ஆர்டிக்கல்ல இருநூத்தி எட்டுக்குள்ள இருக்கிற பிராக்கெட் ஒன்னு, இருநூத்தி எட்டின் கீழ் ஒண்ணுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா ஒரு இருபத்தி மூணு அத்தியாயங்களும் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு விதிகளும் சட்டப்பேரவைக்கு உடையது இங்க இருக்கு. இந்த இருநூத்தி எட்டுக்குள்ள இருக்கிற இருநூத்தி எட்டு ஒண்ணுல இருக்கிற அந்த இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு விதிகள்ல நூத்தி பத்தாவது விதி தான் சட்டப்பேரவை விதி. நீ என்ன சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா இதை கூட நீங்க மனசுல எடுத்துக்காதீங்க, இருநூத்தி எட்டுன்னு எடுத்துங்க. அப்ப அந்த ஒன்னு ரெண்டு மூணுங்கிற அடிப்படையில இருநூத்தி எட்டாவதாக வர்ற விதி என்ன சொல்லுது? மாநிலத்துடைய சட்டப்பேரவைக்கு என்னெல்லாம் விதிகள் இருக்கு, அவங்களுக்கு என்ன பவர் இருக்கு, என்னெல்லாம் இருக்குங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த இருநூத்தி எட்டாவது விதி சொல்லுது. நடைமுறை விதிகள் அதுக்கு பேர். அந்த இருநூத்தி எட்டாவது விதியில சட்டப்பேரவைக்கான விதிமுறைகள் ஒன்று ரெண்டு மூணு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இருக்கு. அதுல நூத்தி பத்தாவது விதி தான் சட்டப்பேரவை விதி நூத்தி பத்து தான் விவாதங்களுக்கு உட்படுத்தாமல் ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு பவர் கொடுக்குது. இதுதான் அந்த விதி நூத்தி பத்து. அதனாலதான் அவங்க படிக்கும் போதே என்ன படிப்பாங்கன்னா சட்டப்பேரவை விதி நூத்தி பத்துன்னு படிப்பாங்க. டைரக்டா வெறும் விதின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வெறும் விதின்னு சொன்னா அது நூத்தி பத்து பண மசோதா. சட்டப்பேரவை விதி என்றால் ஆர்டிக்கல் இருநூத்தி எட்டில் சொல்லப்பட்ட சட்டப்பேரவை விதிகளில் நூத்தி பத்தாவது விதி, அதாவது இருநூத்தி எட்டுங்கிறதுக்குள்ள இருக்கிற நூத்தி பத்தாவது விதி தான் சட்டப்பேரவை விதி என்று அழைக்கப்படுகிறது. இந்த விதி தான் விவாதங்களுக்கெல்லாம் உட்படுத்தாம பேசுறதுலாம் இது இல்லாம முதல்வர் என்ன பண்ணலாம், டைரக்டா ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியும். அதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறதா இந்த நூத்தி பத்து. இப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ ஆர்டிக்கல் நூத்தி பத்து பண மசோதா, ஆர்டிகல் நூத்தி பதினேழு கீழ் ஒன்னு, நூத்தி பதினேழு கீழ் மூணு நிதி மசோதா. சட்டப்பேரவை விதி நூத்தி பத்து என்பது ஆர்டிகல் இருநூத்தி எட்டின் உள் இருக்கக்கூடிய ஒரு சட்டப்பேரவை விதி, இது வேற. ஸோ எல்லாத்துக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. ஆனா புக்கில் பார்த்தீங்கன்னா நிதி மசோதா, பண மசோதா எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் கொடுத்துருவாங்க. பட் இருந்தாலும் உங்களுக்கு அது ஒரு கிளாரிஃபிகேஷனாக புரியட்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரித்து சொல்கிறேன் என்னெல்லாம் இருக்குது இதில் அப்படிங்கிற ஒரு பேசிக். ஸோ இத்தனை நாள் இருக்கிற ஒரு சந்தேகம் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும். இதை நீங்கள் ரொம்ப உள்ளே போய் நிதி மசோதாக்குள்ளே இதெல்லாம் வருமா, இந்த இதெல்லாம் வரும், அதெல்லாம் அந்த அளவுக்கு உள்ளே போகாதீங்க. ஏன்னா அது நமக்கே டீட்டெயில் கிடைக்காது, கரெக்டான டீட்டெயில் கிடைக்காது. அதனால் இதுதான் அதுக்கான விளக்கம். ஒருவேளை எக்ஸாமில் வந்து நூற்றி பதினேழு கீழ் ஒன்று இந்த விதி வந்து எதற்கு உள்ளதுன்னு கேட்கலாம். அப்போ அந்த நூற்றி பதினேழு கீழ் ஒன்று நம்ம படிச்சிருக்கவே மாட்டோம். ஆனால் அதுதான் நிதி மசோதா. ஏன்னா நிதி மசோதா இப்போ கொடுத்துருப்பாங்க, நீங்கள் என்ன படிச்சிருப்பீங்க, நிதி மசோதா ஆர்டிகல் ஒன் டென் தானே வரும், இதுக்கு எப்படி வரும் அப்படின்னு டக்கு நீங்கள் தப்பாக போட்டுறக்கூடாது. அப்போ ஒன் டென் பண மசோதா, one one seven one one செவனில் ஒன் த்ரீ இது ரெண்டு என்னது நிதி மசோதா. சட்டப்பேரவை விதி என்பது ஆர்டிகல் டூ not எயிட்டுக்குள்ளே இருக்கிற சட்டப்பேரவை விதி ஒன் டென். ஸோ இதுதான் ஒரு விளக்கம். ஸோ இதை நீங்கள் மனப்பாடம்லாம் பண்ணாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஸோ மனப்பாடத்திற்கு குட் பை சொல்லிட்டு நம்ம இனிமே புரிஞ்சு படிக்க போகிறோம். எந்த அளவுக்கு அதை புரிஞ்சுக்க முடியுமோ அதை புரிஞ்சுக்கிட்டு படிப்போம். நமக்கும் மறக்காது, அதை இன்னொருத்தங்களுக்கும் சொல்லிக் கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து உங்களுக்கு வேறு எதில் இன்னும் ஏதாவது க கண்டென்ட் வந்து ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்து அந்த மனப்பாடத்திற்கு குட் பை அப்படிங்கிறதுல நம்ம அடுத்தடுத்து நம்ம அதை சந்திக்கலாம். ஓகேவா? ஸோ நம்மளுடைய நோக்கம் மனப்பாடம் பண்ணி பண் படிக்காமல் புரிதலோடு படித்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை நீங்கள் நாலு பேருக்கு ஷேர் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் இதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் இந்த வீடியோ. சரியா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.